புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா வாஸ்து சம்பந்தமாகவும், அதாவது அதில் 16 செல்வங்களையும் எப்படி பெறுவது என்பது குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்துரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், கிராவிட்டி சார்ந்த வாஸ்துவை எப்படி யூஸ் பண்ணி எங்களுடைய வாழ்க்கையில எல்லா சகல செல்வ பாக்கியங்களும் பெற முடியும் அப்படிங்கிறது குறித்து, அதோடு இல்லாமல் அதை சூப்பரான ஒரு வெற்றியாளர்களையும் உருவாக்கிட்டு வரீங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது மேடம். அந்த வகையில் இந்த வாரம் ஒரு கேள்வி கேட்கலான் இருக்கேன் மேடம்.
நல்லதுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
அதாவது வெளியில போகிறோம் வரோம், எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே அப்படின்னு வரும்போது ஒரு நிம்மதியான சூழல் இருக்கணும், ஒரு சுபிக்ஷம் நிலங்கணும் இல்லையா மேடம்?
சரிங்கம்மா. நிச்சயமாங்க.
அதனால வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டு குடும்பமே வந்து ஒரு சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த பகுதியை சரி பண்ணால் எங்களுக்கு அது கிடைக்கும் மேடம்?
நிச்சயங்கம்மா. நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து நமக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சி, அடுத்த லெவல் போகிறது அப்படிங்கிற எல்லா சூட்சமங்களையும் அடக்கியது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். இந்த இருப்பியல் அப்படிங்கிறது 16 பிரிவுகளாக வீட்டிற்குள்ளும் வீட்டுக்கு வெளியிலும் காம்பவுண்டுக்கு வெளியிலும், காம்பவுண்டே இல்லைனாக்கா சைட்டுக்கு அடுத்ததும் வேலை பார்த்துட்ருக்கு. இதில் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு கிராவிட்டி அப்படிங்கிறது அங்கே எப்படி இருக்கணும், மேடு பள்ளங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்கணும், மரங்கள் எங்கெல்லாம் இருக்கணும் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இது போன்ற நிறைய தகவல்களை நம்ம வந்து இருப்பியலில் நம்ம நிறைய நம்மளோட நிகழ்ச்சியில் நிறைய சொல்லிகிட்ருக்கோம். இதை வந்து பயன்படுத்தி பல பேர் வந்து இன்றைக்கி வந்து பல ஆயிரம் நபர்கள் வந்து பலனடைஞ்சிட்ருக்காங்க. இதில் குறிப்பாக சென்ற வாரம் கூட ஒரு பெண்மணி பேசுகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மரத்தை, பன்னீர் மரத்தை வந்து பன்னீர் இலை மரம் அப்படிங்கிற இது திருச்செந்தூரில் விபூதி கொடுப்பாங்க. அந்த இலையோட மரத்தை வந்து வீட்டில் தெற்கு பகுதியில் வச்சேன். வைக்கும் பொழுது அந்த கிராவிட்டி அப்படிங்கிறதும் அந்த மரத்தோட தன்மையினாலையும் அங்கே வந்து திருமணம் அப்படிங்கிறது உடனடியாக நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதனால எல்லோருமே உங்கள் வீட்டோட தெற்கு அல்லது மேற்கு பகுதிகளில் இந்த பன்னீர் இலை மரம் அப்படிங்கிறது எல்லா கார்டன்லேயும் கிடைக்குது. அங்கே வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல இப்போல்லாம் வளர்பிறை, அதாவது அமாவாசைக்கு பிறகு இன்னைக்கு இருந்து வளர்பிறை அப்படிங்கிற ஒரு நம்ம தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த வளர்பிறையில் ஒரு நல்ல ஹோரையில், அது குறிப்பாக புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை, குரு ஹோரை. குரு ஹோரையில் வந்து காலையில் நேரத்தில் யமகண்டம் வர்றதுனால மதிய நேரங்களில் இந்த மரங்களை வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி நீங்கள் ஒரு தொட்டியில் கூட ஃபஸ்ட்டு வைங்க. வைத்துட்டு பிறகு வாய்ப்பு இல்லை எங்களுக்கு ரொம்ப குறைந்த இடமா இருக்குது அப்படின்னா உங்களோட மாடியில் கூட தெற்கு அல்லது மேற்கு சார்ந்து இந்த மரத்தை வளர்த்துறது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பல விதத்தில் திருமணம் மட்டும் இல்லை அனைத்து விஷயங்களிலுமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வந்து கிராவிட்டி சம்மந்தமாக இந்த மரத்தை வைக்க சொல்கிறேன். இதில் குறிப்பாக வருமானத்தினால ஒரு குடும்பம் தடைபட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதின்னு பார்த்திங்கன்னா வடகிழக்கு. அந்த வடகிழக்கு வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்கான்னு சொல்லிட்டு காம்பஸ் வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்தது போல் அந்த 45 டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது, உங்கள் சைட்டில் அந்த 45 டிகிரி எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி அதை வந்து மற்ற பகுதிகளை விட மற்ற 15 திசைகளை விட இந்த 16வது திசை வந்து மேடு பள்ளம் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கணும் அப்படிங்கிறத டியூப் லெவல் அப்படிங்கிறத நம்ம வந்து கட்டி அந்த இடத்துல வந்து 0 1 2 3 அப்படிங்கிற லெவல்லையும் நம்ம செக் பண்ணி அந்த இடத்துல பள்ளமாக மாற்றும் பொழுது நல்ல தாழ்வாக அந்த இடம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து வருமானம் வந்து தடையில்லாமல் நிரந்தரமாக வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த வடகிழக்கு கொடுக்கும். சரி, வடகிழக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துட்ருக்கு. ஆனால் வீட்டில் குடும்ப உறவுகளுக்குள்ள நம்ம குழந்தைங்களுக்குள்ளேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ நிறைய விஷயங்களில் கான்ட்ராவர்சி, அதாவது எதிர்மறையான விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அங்கே கவனிக்கப்பட வேண்டியது வடமேற்கு. அப்போ டிகிரி பார்க்கும்போது தான் அந்த வடமேற்கு வடக்கு வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது, அது வந்து வடகிழக்கோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சயின்டிஃபிக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த இடத்த கவனிக்கணும். அது போலவே குடும்பத்தில் வந்து வரவு நல்லா இருக்குது, குடும்ப உறவுகள் நல்லா இருக்குது, ஆனால் அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற 45 டிகிரி எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணணும். ஏன்னா திசை மாறும் பொழுது வடக்கு திசை எவ்வளோ டிகிரி எந்த அதாவது ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து வேறுபாடுகள் இருக்குது. ஏன்னா ஒரு வீடு சதுரமாக இருக்கும், ஒரு வீடு செவ்வகமாக இருக்கும். இதையெல்லாம் கவனித்து அந்த 45 டிகிரியில் இந்த வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கோட கம்பாரிசனில் அது எப்படி இருக்கணுங்கிறது இருப்பியல் உள்ள சூட்சமம். அது போலவே வருமானமெல்லாம் இருக்குது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதியான நிலை இருக்குது. ஆனால் நிறைய எங்களுக்கு தேவையில்லாத சில வழக்குகள் எங்களை தேடி வருது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள மட்டும் பிரச்சனை இருக்குது. அது போலவே வந்த வருமானம் தங்குறதுல சேமிப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதி தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 45 டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அதை கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் எடுத்துட முடியும். ஒவ்வொரு குடும்பமும் சுபிட்சமாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்புடன், விஸ்வரூப வெற்றியுடன் அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். ஆண் பெண், முதல் ஆண் வாரிசு, இரண்டாம் ஆண் வாரிசு, யாராக இருக்கட்டும், பெண் வாரிசு, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி எல்லாருமே ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற அமைப்பில் மிக சிறப்பான வாழ்வை அருளக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக ஒவ்வொரு நாளும் மிகச்சிறந்த ஒரு அதி அற்புதமான ரிசல்ட்டை ஒவ்வொரு இடங்களிலும் எடுத்துக்கொண்டிருக்கேன். ஏன்னா எவ்வளோ நான் வந்து நம்மளோட ப்ரோக்ராமில் சொல்கிறதுனால எவ்வளோ டிஸ்டன்ஸில், ரொம்ப ஒரு ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் இடத்தோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா அப்படிங்கிறத கவனித்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு, உங்கள் வீட்டோட வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அங்கே மேடு பள்ளங்கள் ஒரு திசைக்கு ஒரு திசை எப்படி கம்பேரிசனில் இருக்குது, உங்கள் வீட்டோட 16 பிரிவுகள், 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மிகள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்ருக்காங்க, அதை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் எங்களால் வீட்டுக்கு வெளியில் ஒரு மரத்தை எடுக்க எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்களுக்கு ரொம்ப அதாவது இந்த கரெக்ஷனை பண்ணுறதுக்கு கூட எனக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற கான்செப்டில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையை தேர்ந்தெடுத்து அதை வந்து வடக்கை உச்சப்படுத்தி உள்ள அந்த ரூமை நீங்கள் தூங்கும் அறையாக, சயன அறையாக மாற்றும் பொழுது அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார முன்னேற்றம், எதிர்காலத்தில் நல்ல ஒரு சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த சிங்கிள் ரூம் கான்செப்ட் எல்லா இடங்களிலும் கொடுத்துட்ருக்கு. ஆனால் நிரந்தரமான தீர்வு அப்படிங்கிறது என்னென்ன கரெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுக்குறோமோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக படிப்படியாக எதை ஃபஸ்ட்டு செய்யணும், செகண்ட் வடகிழக்க ஃபஸ்ட்டு முடித்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு திசைகளையும் நம்ம சரி பண்ணி அந்த இடத்துல சிறந்த முன்னேற்றம், வாஸ்துனா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுத்துகிறேன். அழகாக நம்பர்ஸ் எடுத்து கொடுக்குறேன். சுவிட்ச் வேர்ட்ஸு, கலர்ஸ் என்ன பயன்படுத்தணும், என்னென்ன விஷயங்களை அன்றாட வாழ்வியலில் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எளிமையான தீர்வுகளை கொடுக்கும் பொழுது மக்கள், என்னோட கிளையன்ட்ஸ் அதை புரிந்து கொண்டு விஸ்வரூப வெற்றியுடன் ராஜ நடை போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நற்பவி.
அதாவது திசை அறிந்தால் வெற்றி நிச்சயம்னு அருமையா சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
தொடர்ந்து பேசலாம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், என் பேர் ராகவன் மேடம்.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நான்
நற்பவி வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் மேடம். மேடம், எங்கள் வீடு மேடம் தென்மேற்கில் வந்து ஸ்கொயராக கட்டாத விட்டாங்க மேடம்.
சரி சரி.
செவுரு அது பெண்டாக கட்டிட்டாங்க.
ம்.
அது தெருக்கூத்து பக்கம்லாம் வீடு இருக்குது, ரோடு சென்டரில் ரோடு போகுதுங்க மேடம். என்ன செய்ய முடியல.
இல்லை, தென்மேற்கு இல்லை அது வெட்டுப்பட்டிருக்குன்னா அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா? இடம் இருக்கா? ஸ்கொயர் பண்ண முடியுமா?
மேடம் ஸ்கொயர் மெஸ் வச்சு தான் மேடம் ஸ்கொயர் பண்ண முடியும்.
ம் சரி. நிச்சயமாக அது வந்து அந்த மாதிரி தென்மேற்கு வெட்டுப்பட்டிருக்கும் பொழுது குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, பணம் தங்காத நிலை, அவமானங்கள், அது போலவே வழக்குகள், இது எல்லாமே இருக்கும். அது போலவே இருதய தொடர்பான நோய்களும் அங்கே பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்னி தொடர்பான விஷயங்கள், இது மாதிரி ஏராளமான ஆரோக்கிய குறைபாடுகளும் நிச்சயமாக அந்த சைட்டு அந்த வீடு கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இதுக்கு வந்து இது வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறதுல வந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த தென்மேற்கை நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். அதுதான் நிரந்தர தீர்வு. டெம்ப்ரவரியாக இப்போ அடுத்தது ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கோ அல்லது ஒரு வாடகை வீடு பார்த்து நம்ம மாற்றிக்கிறதுக்கோ அல்லது நமக்கே ஏதாவது ஒரு வீடு இருந்தால் கூட அதை மாற்றிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை இந்த தென்மேற்கு வீடு கொடுக்காது. ஏன்னா அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம முயற்சி அப்படின்னு பண்ணும் பொழுது இந்த தென்மேற்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டே இருக்கும். அப்போ வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் உங்கள் வீட்டில் நம்ம வந்து ஒரு ரூமை வடக்கை உச்சப்படுத்தி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது இந்த வேறு வீட்டுக்கு மாறிக்கிறதுக்கோ அல்லது இந்த வீட்டை கரெக்ஷன் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அது போல் நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அந்த தென்மேற்கை நீங்கள் சரி பண்ணும்போது தான் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம்,
ஹலோ.
நீங்க பேசலாம், இணைப்புல தான் இருக்கீங்க. உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
ஹலோ.
கேட்கலாமா உங்க கேள்வி?
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஹலோ, நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா.
என் பையன் வேலைக்கே போக மாட்டேங்கிறான், வீட்டிலே தான் படுத்துகிட்ருக்குறான்.
சரி,
வீடு கட்டி இப்போ 2 வருஷம் ஆகுதுங்க. வீடெல்லாம் விரிசலாக இருக்குதுங்க.
வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் காலி இடம் அதிகமாக இருக்கா எப்படி?
மேற்கு பக்கம் இல்லைங்க, மேற்கு பக்கம் கொஞ்சம் தான் இருக்குது.
ம்
வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நிலம் இருக்குது. கடைக்கால் போட்டிருக்குறோம் சுற்றிலும் காம்பவுண்டு கட்டுறதுக்கு.
ம் ம்
அது தெற்கு பக்கம் கொஞ்சம் பள்ளமாக இருக்குதுங்க.
பாருங்கம்மா, தெற்கு மேற்கு பள்ளமாக இருந்தால் இது போல் நிகழ்வுகள் இருக்கும், வருமான தடை இருக்கும், பிள்ளைங்க சரியாக வேலைக்கு போக மாட்டாங்க.
ஆ.
அதுவும் குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிழக்கும் மேற்கும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஆண்கள் அது முதல், அதாவது நம்ம பசங்களாக இருக்கட்டும் இல்லை குடும்ப தலைவராக இருக்கட்டும், யாராக வேணாலும் அந்த வீட்டில் குடியிருக்கிற ஆண்கள் ஜெயிக்க முடியல அப்படின்னா அங்கே கவனிக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கும் மேற்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நிச்சயமாக பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். டிகிரி பார்க்கணும். நீங்கள் தெற்கு அப்படின்னு சொல்கிறீங்க, உங்கள் வீட்டோட திசை மாறுதல்கள் வரும்போது அதில் மேற்கில் பாதி கூட உங்கள் தெற்கு பக்கம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறது?
ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம், நற்பவி.
சொல்லுங்க
நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்க.
பையனுக்கு கல்யாணம் தடங்கலாயிட்டே வருதுங்க.
சரிங்கம்மா. வீட்டில் கவனிக்கப்பட வேண்டிய பகுதி வடகிழக்கு. வடகிழக்கு வந்து மற்ற திசைகளை விட உங்கள் வீட்டில் வந்து மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நிச்சயமாக மேடாக தான் இருக்கும். வீட்டுக்கு வெளியில், அதுவும் காம்பவுண்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்துல மேடாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வரவு அப்படிங்கிறது பணம் மட்டுமல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு உறுப்பினர், ஒரு மருமகனோ ஒரு மருமகளோ ஒரு குழந்தையோ வரணும் அப்படின்னா அந்த இடத்த வந்து அந்த விஷயத்தை சரி பண்ணி நமக்கு செயல்படுத்தக்கூடியது ஒரு வீட்டோட வடகிழக்கு. அது குறிப்பாக வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து இந்த 45 டிகிரி வடகிழக்கு எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பிடிக்கணும். அது மற்ற திசைகளை விட தாழ்வாக இருக்காங்கிறத பார்த்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கும். போன வாரம் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பன்னீர் இலை மரம் வந்து தெற்கு மேற்கு பகுதிகளை வைங்க, உங்கள் வீடும் வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்கும். இந்த மேடு பள்ளத்தை சரி பண்ணும் பொழுது வடகிழக்கு சரியாகும் பொழுது டக்குன்னு ஒரு மேஜிக்காக ஒரு மெராக்கிளாக ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் பிரபஞ்சம் நிச்சயமாக கிடைக்கும், நீங்கள் கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது திருவொற்றியூர் வடிவுடையம்மன் ஃபோட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி கூகுளில் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி வீட்டில் வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் 6 to 7 2 நெய் தீபங்கள் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து மஞ்சள் நிற பேப்பரில் சிகப்பு நிற பேனாவில் 21 முறை எழுதி அம்பாள் முன்னாடி வச்சுருங்க. அதை 21 நாள் தொடர்ந்து எழுதுங்க ஒரே டைமில். அந்த காலையில் 6 to 7 எல்லா நாட்களிலும் எழுதும் பொழுது நிச்சயமாக அம்பாலோட அனுகிரகத்தினால உங்கள் வீடும் வாஸ்துப்படி மாறும், வடகிழக்கு சரியாகும். அது போலவே அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன விஷயத்துக்காக இப்போ வந்து கால் பண்ணியிருக்கீங்க அது நிச்சயமாக 180 நாட்களுக்குள்ளே நிச்சயமாக நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
பன்னீர் மரம் சொல்கிறாங்க.
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ,
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம். நான் அர்ச்சனன் பேசுகிறேன் மேடம்.
நற்பவி சொல்லுங்க.
நாங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கோம் மேடம்.
சரி
அது 21.5க்கு 16.5 வாஸ்து போட்டு தான் கட்டியிருக்கோம்.
சரி சரி.
அந்த 21.5 16.5 வந்து நீல வாட்டத்தில் நாங்கள் பிரித்து 6.5 10.
நீங்கள் அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் வீட்டோட அளவுகள்லாம் இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்கு என்ன கேள்வி அதை மட்டும் சிம்பிளாக கேளுங்க, சுறுசுறுப்பாக.
இல்லை, இது வாஸ்து சரிதானுங்களா?
இந்த ப்ரோக்ராம்
நாங்கள் வாஸ்து இன்ஜினியர்கிட்ட கேட்டு தான் இதை கட்டியிருக்கோம். இதில் எதுவும் பிரச்சனை வருங்களா?
அப்புறம் பிரச்சனை ஏன் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வாஸ்து அதாவது அடிக்கணக்கை கரெக்டாக சொல்கிறீங்க, வாஸ்து இன்ஜினியர்கிட்ட கேட்டு தான் கட்டியிருக்காங்க போது இப்போ என்ன நிலையில் இருக்கீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு இந்த வீடு கட்டி?
வீடு இப்போ தான் மேடம் கட்டியிருக்கோம், இனிமே தான் அருகால் வைக்கணும். இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சரி பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான் நாங்கள்.
குறைபாடுகள் இருந்தால் நேரடியாக நான் வரணும். இது வந்து அதாவது குறி சொல்கிற ப்ரோக்ராம் இது கிடையாது, சரிங்களா?
ம் ம்.
வாஸ்து அப்படிங்கிறது எந்த வாஸ்து நிபுணராக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் வீட்டோட உங்களோட சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு எங்கே இருக்குது, வடமேற்கு எங்கே இருக்குது, தென்கிழக்கு எங்கே இருக்குது, தென்மேற்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டணும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீட்டுக்கு வெளியில் ஃபஸ்ட்டு பார்த்து சரி பண்ணணும். நீங்கள் வாஸ்து இன்ஜினியர் வச்சு அளவுகள்லாம் வச்சு கட்டியிருக்கேன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏன் சந்தேகம் வருது? அப்போ சந்தேகம் வருது அப்படின்னாவே இந்த இயற்கை வந்து உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்குது. அதை குறிப்பறிந்து அதை வந்து வீடு குடி போகிறதுக்கு முன்னாடி சரி பண்ணிக்கோங்க. செக் பண்ணி சரி பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனமே தவிர, அதாவது இது சரியா இருக்குமா இருக்காதா, குறி சொல்லுவாங்களா பரிகாரம் சொல்லுவாங்களான்னு யோசிக்கிறத விட்டுட்டு நல்ல ஒரு தீர்வு எடுக்கிறீங்க அப்படின்னா வாஸ்து நிபுணரை வச்சு, இருப்பியல் வாஸ்து நிபுணரை வச்சு வீட்டை செக் பண்ணி சரி பண்ணுங்க, நிரந்தர தீர்வு கிடைக்கும். அது போலவே இந்த ப்ரோக்ராமில் யாரெல்லாம் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக கேளுங்க. இது வந்து ஒரு துடிப்பான ப்ரோக்ராம். உங்களுக்கு ஏதோ ஒன்று பதில் சொல்லிட்டு போகிறதுக்காக இங்கே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா நல்ல சுறுசுறுப்பாக உங்களுக்கு தேவையான கேள்வியை சிம்பிளாக ஒரே சென்டென்ஸில் கேளுங்க. உங்கள் வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குது, நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க, அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத அழகாக சொல்கிறேன். அதற்குண்டான தீர்வுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வாஸ்து கரெக்ஷன் பண்ணுங்கள், நிரந்தர தீர்வு எடுத்து வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், எங்கேருந்துமா பேசுறீங்க?
ஹலோ.
சீக்கிரம் உங்களுடைய கேள்வியை விரைவா கேட்கணும்.
ஹலோ.
வணக்கம்மா, நல்லது, நீங்க பேசலாம்.
வணக்கம்.
மேடம் கிட்ட உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
டிவியை மியூட்டில் போட்டுட்டு கேள்வி வெளியே வந்து கேளுங்கம்மா.
வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி.
நல்லா இருக்கீங்களா மேடம்?
சிறப்பாக இருக்கேன், அமோகமாக. சொல்லுங்கள்.
உங்கள் ப்ரோக்ராம்லாம் பார்த்தேன் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்கள்.
எங்கள் பையனுக்கு இப்போ தான் முத முதல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு ஏறி இப்போ தான் ஒரு வீடு கட்டலாம்னு ஐடியாவில் இருக்கோம்.
சரி,
வைஎஸ்ல ஆரம்பிக்கலாம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம் மேடம்.
தாராளமாக பண்ணலாமே. வாஸ்துப்படி பண்ணுங்க. ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு உங்கள் சைட்டை செக் பண்ணுங்கள்.
சரிங்க மேடம். ம்.
வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து பிளானை கரெக்டாக கொடுங்க. கரெக்டாக இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பிளானை செக் பண்ணி சரியான ஒரு வாஸ்து நிபுணர் வச்சு ஒவ்வொரு நிலைகளிலும் 3 நிலைகளில் வீடு கட்டும்போது வாஸ்து செக் பண்ணணும். அதை சரியாக செக் பண்ணி சரி கட்டிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. என்றைக்குமே வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லாத மாதிரி பார்த்துக்குங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், அதாவது வாஸ்துவையும் தாண்டி ஒரு 360 டிகிரியில் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க, நம்ம நேயர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வகையில் ஒரு கேள்வி, அதாவது வாழ்க்கையில் வந்து தடையே இருக்கக்கூடாது மேடம், அதோட நினைச்ச காரியமெல்லாம் நடக்கணும் மேடம், அதோட இல்லாமல் வந்து சுபிக்ஷமும் பெருகணும் மேம், அதுக்கு ஒரு டிப்ஸ் வேணும் மேம்.
நிச்சயம் சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்கம்மா. நிச்சயமா நிச்சயமாங்கம்மா. தடையில்லாத வாழ்க்கை அப்படின்னா அங்கே கோளறு பதிகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒழிக்கணும். இது வந்து தடைகளை நீக்கக்கூடியது. காரிய சித்தி மாலை 11 முறை அதாவது ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இது வந்து படிக்கலாம், புக்கு வச்சு படிக்கலாம் 11 முறை. இதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்னால் எனக்கு நினச்சதே எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்குது. என்னோட ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு இப்படி தான் இருக்கும், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த திசை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க. இந்த இடத்துல வந்து இந்த காரிய சித்தி மாலை ஒவ்வொரு நாளும் 11 முறை படிக்கலாம். அல்லது படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க 11 முறை கேட்கணும். இது வந்து ஒரு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே ஒவ்வொரு குடும்பமும் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அபிராமி அந்தாதி ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரு வேளையும் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒழிக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க படிங்க. இது வந்து 108 பாடல்களையும் படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சுபிட்சம், பொருளாதார முன்னேற்றம், அமோகமான சிறப்பாக புகழுடன் கூடிய வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது அபிராமி அந்தாதி. அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது, ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நிச்சயமாக நிறைந்திருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், நீங்கள் பேசும்போது சொல்லியிருக்கீங்க, அதாவது வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமாக நம்ம வந்து சுபிட்சம் அடைஞ்சு அதுக்கப்புறமா சரி பண்ணலாம். அது எவ்வளோ நாளில் மேடம் ரிசல்ட் கிடைக்கும்?
நிச்சயமா நிச்சயம். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்குதுங்கம்மா. ஒருத்தருக்கு 9 நாளில் கிடைக்குது, ஒருத்தருக்கு 90 நாட்கள், ஒரு நாள் ஒருத்தருக்கு 180 நாட்கள். சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைமை சொல்ல முடியல. ஏன்னா அங்கே வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது பண்ணுறதுக்கும் லேட்டாக பண்ணுறாங்க. பண்ணும் பொழுது சில தவறுகள் நம்ம என்னதான் வீடியோ கால் போய் பண்ணி பார்த்தாலுமே கூட அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு வந்து ஒரு வித்தியாசத்தில் அந்த வுட் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் தவறுகள் வரும் பொழுதும் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சரியாக நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியல. சில பேர் வந்து சரியாகவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க விஷயம். ஏன்னா எப்போவுமே வாஸ்து பார்க்குறவங்க இடித்து கட்டணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து வாஸ்துவை வந்து நம்ப மாட்டாங்க. அது ஒன்று. சில அதை குடும்பத்தில் ஒருத்தர் நம்புவாங்க, ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்காது. இதையெல்லாம் மீறி வாஸ்து பார்த்த பிறகும் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. அதையும் சரியாக பண்ணுறதில்ல. இதனால வந்து சில இடங்கள்ல வந்து ரிசல்ட் கிடைக்காம
அதிலும் நீங்கள் அந்த பொருளாதார நிலையை உயர்த்தினதுக்கு அப்புறம் தான் அது கரெக்ஷனே.
நிச்சயமாக பொருளாதாரம் பணம் வேணுமே.
ம்
ஒரு வாஸ்து கரெக்ஷன் ஒரு படி இடிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா பின் விளைவுகள் நிறைய ஏற்பட்டுகிட்டே இருக்கும் அந்த குடும்பத்துக்கு. அந்த வந்து தவறான, ஏன்னா நம்ம வந்து டிகிரி பார்க்கும் பொழுது நிறைய இடங்கள்ல கரெக்ஷனுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிற படியாகட்டும், வீட்டுக்கு வெளியில் உள்ள படியாகட்டும், அது ரெண்டு வந்துடும். அடுத்தது வந்து என்ட்ரன்ஸ் வந்து தவறாக மாட்டிக்குது. அதே போல் டாய்லெட்ஸ் வந்து தவறான இடத்துல போட்டிருப்பாங்க. இதெல்லாம் கவனித்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு வீட்டு வந்து இடித்து சரி பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல பொருளாதாரம் வேணும், பணம் வேணும். அப்போ அதை வந்து அதற்கு நல்ல தீர்வு எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட். அதை சரியாக செய்கிறவங்க 95% ரிசல்ட் எடுத்துறது. அந்த 5% பேர் வந்து அதையும் லேட் பண்ணுறாங்க, செய்யறதுக்கு லேட் பண்ணுறாங்க, சரியாக செய்யறதில்ல. அந்த இடத்துல வந்து நம்மளை கொஞ்சம் அவங்கள வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் கொண்டு வந்து அவங்கள கொஞ்சம் புஷ் பண்ணி செய்யும் பொழுது ஒரு குறைஞ்சபட்சம் 9 நாட்களில் கிடைக்க ஆரம்பிக்குது. அதிகபட்சம் 180 நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே எடுத்துறாங்க. இது எல்லாருமே அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில். கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு இதுதான்ப்பா உனக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், உங்களுக்கு இதுதான் நோய் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. அந்த சுட்டி காட்டின பிறகு சில மெடிசன்ஸை கொடுக்குறாரு, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது சில ட்ரீட்மெண்ட்ஸை அவங்க சொல்கிறதையும் செய்யணும். அதை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல எப்படி வந்து நல்ல ஆரோக்கியம் மேம்படுதோ அது போலவே வாஸ்து நிபுணரும் ஒரு மருத்துவர் போல தான் உங்களுக்கு செயல்படுவாங்க. அப்போ அதை சரியாக கிளையண்ட்டு புரிஞ்சிட்டு சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்குது.
நல்லது மேம். இன்னொரு கேள்வி மேடம், அதாவது வீட்டுக்கு வெளியிலையும் உள்ளேயும் சரி படிக்கட்டு வைக்கிறாங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு, அந்த படிக்கட்டு கணக்கு இருக்குதா? எத்தனை எண்ணிக்கையில் வச்சா நல்லது மேம்?
அதாவது கணக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து இருப்பியலில் கொண்டு வரது இல்லைங்கம்மா. அடிக்கணக்கோ படிகளோட எண்ணிக்கையோ இதெல்லாம் கொண்டு லாபம் நஷ்டம் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு கண்கட்டி வித்தை மாதிரி. இதுக்கும் நம்மளோட இருப்பியல், நம்மளோட பூமியோட சக்தியின் மூலமாக நம்ம வீட்டை எப்படி அமைத்து அந்த இடத்துல வந்து நம்ம நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறதுக்கு வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களும் வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு ரூம்லேயும் எந்த பக்கம் எடை வைக்கணும் எந்த பக்கம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதும், படிக்கட்டு எங்கே அமைக்கணும், அது போலவே டாய்லெட்ஸு, பூஜை ரூம். இன்னுமே நிறைய தவறுகள் இருக்குது. நிறைய புதிய வீடுகள் கட்டுறவங்க கூட ஒரு சின்னதாக ஒரு ரூமை போட்டு வடகிழக்கில் ஒரு பூஜை ரூம் வைக்கிறாங்க. அதாவது அங்கே வந்து பஞ்சபூத தத்துவத்தில் வந்து ஈசான்யம் அப்படிங்கிறது தண்ணீருக்கு நீருக்கு உண்டான பகுதி. அந்த இடத்துல தீபம் ஏற்ற வேணாங்கிறது ஒரு கான்செப்டாக இருந்தாலுமே கூட அந்த சின்ன ரூமை அடைச்சி அந்த இடத்துல வந்து ஒரு காற்றோட்டம் இல்லாத வெளிச்சம் இல்லாத அந்த இடத்துல அடைச்சி வச்சு நம்ம வந்து அமைக்கும் பொழுது அந்த இடத்துல கிராவிட்டி வந்து அந்த இடத்துல தவறி போயிடுது. அந்த இடத்துல சரியில்லாத ஒரு எடை அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகரிக்கும் பொழுது நம்மளோட தலை மேலே ஒரு டன் வெயிட்டை நம்ம வச்சுட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி. அப்போ அது போல் தவறுகளை பண்ணாமல் நம்ம வந்து சிறந்த முறையில் எந்த இடத்துல உங்கள் வீட்டில் வடமேற்கில் வடமேற்கு அப்படிங்கிறது எங்கே, வடமேற்கில் வடமேற்கு எங்கே வருது அப்படிங்கிறத துல்லியமாக கணித்து அந்த இடத்துல ஒரு பூஜை ரூம் அமைக்கும் பொழுது அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றம். இன்றைக்கி நிறைய பேர் என்னோடய ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேர் வடமேற்குக்கு பூஜை ரூமை ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சு மாற்றிருக்கீங்க, நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டீங்க. இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நேரில் நான் போய் பார்க்கும் பொழுது. அதனால் இது சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக கவனித்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அது போலவே கனவு மேம்பட உங்களோட நீங்கள் என்ன வாழ்க்கை வாழணும்னு சொல்லி கோல் செட் பண்ணி உழைக்கிறீங்களோ அந்த கனவு மெய்ப்படுவதற்கு 1918 1 1 9 1 8 அப்படிங்கிற இந்த எண்களை தொடர்ந்து 54 முறை லாங் சைஸ் பிளைன் நோட் புக்கில் க்ரீன் பெனில் எழுதுங்க. நிச்சயமாக உங்களோட கனவு மெய்ப்படும், கனவு இல்லம் கிடைக்கும், கனவு வாழ்க்கை, குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், எதுவாக இருந்தாலும் இது வந்து தொடர்ந்து எழுத ஆரம்பிங்க. பக்தியோட மனசில் வந்து ஒரு தெளிவாக இது எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு எழுத ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமாக கோளறு பதிகம், காரிய சித்தி மாலை, அபிராமி அந்தாதி இது போன்ற பாடல்களையும் எந்த இடத்துலலாம் தடைகள் தாமதங்களோடு இருக்கீங்களோ, உங்களால் அடுத்த லெவல் போக முடியல, எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு வந்து அடி விழுகுது, தடையாக இருக்குது, என்னால் எந்த முயற்சியுமே பண்ண முடியலன்னு யாரெல்லாம் விரக்தியில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த பாடல்களையும் இந்த 1 9 1 8 அப்படிங்கிற இந்த எண்களையும் எழுதுங்க. நிச்சயமாக 90 நாட்களுக்குள்ளும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீட்டை வாஸ்துபடி மாற்றிடுவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி. ஏன்னா இருப்பியல் படி ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி மாற்றிக்கிறது மட்டும்தான் நிரந்தர தீர்வு. பணத்துக்காகட்டும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்காகட்டும், குழந்தைங்களோட திருமணமாகட்டும், வந்த வருமானத்தை சேமிக்கிறதுக்காக எதுவாக இருக்கட்டும், 16 லக்ஷ்மிகள், 16 செல்வங்கள், 16 திசைகள். அப்போ இந்த 16 திசைகளையும் வீட்டை சுற்றி சரியாக அமைத்து கொள்ளும் பொழுது நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது எப்போதுமே கிடைக்கும். இது வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நிறைய பேர் நான் போகிறதுக்குள்ளேயே மேடு பள்ளங்கள், அதாவது தெற்கு மேற்கு பகுதிகள் பள்ளமாக இருந்தால் கூட மண்ணெல்லாம் கொட்டி வச்சுறீங்க, வடகிழக்கை செக் பண்ணுறீங்க, நிறைய பேர் மரங்களெல்லாம் எடுத்துறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை எதையும் மறைச்சி சொல்லாமல் தெளிவாக நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லி கொடுக்கறதுனால நீங்களே ஓரளவு கரெக்ஷன் பண்ணிவிட்டு பிறகு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அழைக்கிறீங்க. நிச்சயமாக அந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு நீங்களே வாஸ்து உங்கள் ஒரு வீட்டோட வாஸ்து இப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிற மாதிரி உங்களுக்கே எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்றேன். அப்போ வந்து நிரந்தரமாக உங்கள் வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்கணும், எப்படி ஒரு ரூமையும் வச்சுக்கணும் அப்படிங்கிற புரிதலோடு நீங்கள் வாழ்க்கையை வாழும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு, சுபிட்சமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கிடைக்கும். சரவணாதேவி இருப்பியல் 369 படி. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க மேடம். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி, நற்பவி, நற்பவி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க.
குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எப்படி திரும்பியிருக்கு, 16 பிரிவுகள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, சரி பண்ணும் பொழுது என்ன நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பணத்துக்காகட்டும் மற்ற விஷயங்களுக்காகட்டும் தடைகளை நீக்கக்கூடிய எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, வழிபாடுகள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் நேரடியே வந்து சொல்லிக் கொடுக்குறேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.